எதிர்வரும் ஏப்ரல் நான்காம் தேதி இலங்கைக்கு வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சம்பூரில் அமைக்கப்பட உள்ள மின்சார திட்டத்தை ஆரம்பித்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இலங்கைக்கு இரண்டு தடவைகள் வந்துள்ள நரேந்திர மோடி இந்த முறை இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்த அழைப்பை ஏற்று இலங்கை வருகிறார். இதன்போது சம்பூரில் இலங்கை மின்சார சபையும் இந்தியாவின் வெப்பக்கழகமும் இணைந்து உருவாக்க உள்ள மின்சார திட்டத்தை அவர் ஆரம்பித்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை ஏற்கனவே இரண்டு காற்றாலை மின்சார திட்டங்களை ஆரம்பிப்பதாக தெரிவித்த அதானி நிறுவனம் அதிலிருந்து விலகுவதாக தெரிவித்த நிலையில் தற்போது இலங்கை அரசாங்கமும் அதன் நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே சம்பூரில் மேற்கொள்ளப்படவுள்ள மின்சார உற்பத்திக்கு இலங்கை அரசாங்கம் குறைந்த கட்டணங்களில் அதனை கொள்வனவு செய்வதற்கு இணங்கியிருக்கிறது. அதே போன்று அதானி நிறுவனமும் குறைந்த கட்டணத்தில் இலங்கைக்கு அந்த மின்சார உற்பத்தியை வழங்குமாக இருந்தால் இலங்கை அரசாங்கம் அதானி நிறுவனத்துக்கு காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான மையங்களை அமைப்பதற்கு இடமளிக்கும் என்று இலங்கை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அவ்வாறு கட்டணங்களை குறைக்காத நிலையில் அவர்களுடன் பேசுவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராக இல்லை என்று அமைச்சரவை முடிவை அறிவிக்கும் மாநாட்டில் இன்று இலங்கையின் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அதானியின் திட்டம் முன்கொண்டு செல்லப்படுமா அல்லது கைவிடப்படுமா என்பது விரைவில் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் பயணிகள் தொடருந்து ஒன்றை தீவிரவாத குழு ஒன்று கடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அந்த தொடருந்தில் இருந்த சுமார் நூறு பேரை பிணை கைதிகளாக பிடித்து வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் பலோச்சிஸ்தான் மாகாணத்தின் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பலோச் விடுதலை ராணுவம் என்ற தீவிரவாத குழுவே இந்த தொடருந்தை கடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் ஒன்பது பெட்டிகளை கொண்ட இந்த தொடருந்தில் நானூறு பேர் வரை பயணம் செய்தனர். இதில் நூறு பேர் வரை பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர்கள். இவர்களையே இந்த கிளர்ச்சி குழு கடத்தி தற்போது பணயம் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ராணுவம் தமக்கு எதிராக தாக்குதலை மேற்கொண்டால் பணைய கைதிகள் அனைவரும் கொல்லப்படுவார்கள் என்று இந்த தீவிரவாத குழு எச்சரித்திருக்கிறது. கனடாவில் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இலங்கையின் தமிழ் பெண் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மார்க்கம் பகுதியில் இந்த தாக்குதல் அண்மையில் இடம்பெற்று அதில் இருபது வயதான இலங்கை பெண் உயிரிழந்தார். நிலாஷி ரகுதாஸ் என்ற பெயரை கொண்ட இருபது வயதான பெண்ணே இந்த சம்பவத்தில் உயிரிழந்ததாக அறிவிக்கிறது. இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவுடன் அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குறித்த பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட வீட்டை நோக்கி கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு தடவைகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் இந்த வீட்டின் மீது துப்பாக்கி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக தற்போது விசாரணைகள் தொடர்ந்து வருகின்றன.